அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை அரசு பள்ளியில் ஒரு நாள். இந்த கதையை எழுதியவர் எழுத்தாளர் இமையம் அவர்கள். அதாவது தனியார் பள்ளிகளில் நம்ம குழந்தைகளை நாம் கட்டணம் கட்டி படிக்க வைக்கிறோம். ஆனால் அங்கிருக்கிற ஆசிரியர்களை நாம் எளிதில் அணுகிவிட முடியுமா? நம் கேள்விகளை கேட்க முடியுமா? இதே அரசாங்க பள்ளியில் பார்த்தீங்க அப்படின்னா வெகு சுலபமாக ஒரு ஆசிரியரையோ இல்லை தலைமை ஆசிரியரையோ அணுக முடியும். சில பெற்றோர்கள் அவர்களை மானாவாரிய கேள்விகளும் கேட்க முடியும். அப்படியான உரிமை அரசாங்க பள்ளிகள் இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளில் படிக்க வைக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோருக்கு இருக்குது. அப்படி ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஒரு பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் தான் இந்த கதை. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அம்மா அம்மா ரொம்ப கத்தாதம்மா அப்படின்னு ஷாலினி சொன்னதை வள்ளி காதில் கொஞ்சம் கூட வாங்கிக்காம வேகமாக அந்த வகுப்பறைக்குள்ள உள்ள நுழைஞ்சா. ஷாலினி தயக்கத்தோடையே வாசல்ல நின்னுகிட்டா. இந்திய குடிமகனின் கடமைகளும் உரிமைகளும் அப்படின்னு கரும்பலகையில எழுதிக்கிட்டு இருந்த ஆசிரியர் பொன்னம்பலத்துக்கிட்ட, ஏங்க பொண்ணை 2 நாளா எதுக்கு வெளியே போன துரத்தி விட்டுக்கினே இருக்கீங்க அப்படின்னு வள்ளி கேட்டா. நீங்க யாரு? வகுப்பு நடக்கும்போது திருதிப்புன்னு உள்ள வரலாமா? ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்தா என்ன அப்படின்னு பொன்னம்பலம் கேட்டதை காதுல வாங்காத வள்ளி, இதுக்காக என் பொண்ணை உள்ளார விடாம 2 நாளா நீங்க துரத்தி அடிச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்டா. வாசல்ல நின்றுகிட்டு இருந்த ஷாலினியை பார்த்த பின்னாடி தான் அவருக்கு அது என்ன விஷயம்னே புரிஞ்சுது. அந்த பொண்ணோட அம்மாவா நீங்க? ஆமா, விஷயத்த சொல்லுங்க, என்ன போகணும். உங்க பொண்ணு என்ன செஞ்சிருக்கு தெரியுமா? என்ன கொலையா பண்ணிப்புட்டா அப்படின்னு வள்ளியோட குரல் உயர்ந்து ஒலிக்குது. அவ நிக்கிற தோரணையும் பேச்சும் இவருக்கு பயங்கரமான எரிச்சலை உண்டு பண்ணுச்சு. அதை வெளியே காட்டிக்காம, நான் என்ன சொன்னேன்னு தெரியுமா அப்படின்னு பொன்னம்பலம் ரொம்ப நிதானமாவே கேட்டாரு. வெளியே போன்னு நீங்க தானே துரத்தி அடிச்சிங்க. துரத்தி அடிக்கல, ஒன்றும் அடிக்கலமா, ஹெட்மாஸ்டரை பார்த்துட்டு வான்னு சொன்னேன், அவ்வளவுதான். இம்மா பிள்ளைங்க இருக்கும்போதே அவன் மட்டும் எதுக்கு போய் ஹெட்மாஸ்டரை பார்க்கணும்? வள்ளி உரத்த குரல்ல வெடுக்குன்னு கேட்டா. எதுக்குமா கத்தி கத்தி பேசுற, இது கிளாஸ் ரூமா இல்ல காய்கறி கடையா அப்படின்னு பொன்னம்பலமும் சத்தமாவே கேட்டாரு. ஆனா அதை பொருட்படுத்தாம ஒரு தினுசா சொன்னா, இது பள்ளிக்கூடம்னு எங்களுக்கும் தெரியும், உங்க தோதுக்கு வெளியே போ, ஹெட்மாஸ்டர் பாரு, அம்மா பாப்பா அழைச்சிட்டு வான்னு சொன்னா நினைச்ச நேரத்துக்கு எங்களால் வர முடியுமா? ஓடி ஆடி பொழப்ப பார்க்க வேணா, உங்களை மாதிரி குந்திக்கிட்டா நாங்க சம்பளம் வாங்குறோம். பொன்னம்பலத்துக்கு கோவம் தலைக்கு சுருன்னு ஏறிச்சு. ஆத்திரத்துல படப்படுத்துட்டு, என்னம்மா பேசுற, யாரும்மா குந்திக்கிட்டு சம்பளம் வாங்குறா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலாண்டு லீவு அரையாண்டு லீவு முழாண்டு லீவுன்னு குந்திக்கிட்டு நாங்களா சம்பளம் வாங்குறோம்? சித்தாளி வேலைக்கு போனா தானே கூலி கொடுக்குறா, போவா இருந்தா கொடுப்பானா அப்படின்னு முகத்துல அரைகிற மாதிரி கேட்டா.
வார்த்தை வராம பொன்னம்பல கோபத்தோட வள்ளிய பார்த்தாரு. அப்புறம் வாசல்ல நின்று இருந்த ஷாலினிய பார்த்தாரு. அதுக்கப்புறம் வகுப்புல பேசிட்டு இருந்த பிள்ளைகள் கிட்ட திரும்பி, ஏய் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் சத்தம் போடுவீங்களா? இப்ப நடத்தின பாடத்தை படிச்சுட்டு இருங்க, நான் கேள்வி கேட்க போறேன் அப்படின்னு சத்தமா சொன்னாரு. சில நொடிதான் வகுப்பறை அமைதியா இருந்துச்சு. மறுபடியும் சல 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 சலன்னு சத்தம் தொடங்கிடுச்சு. சார் நான் வேலைக்கு போகணும் சார், நீங்க சொல்லி முடிங்க அப்படின்னு வள்ளி கசப்போட சொன்னா. நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் உங்க மகளை வெளியே போன்னு சொல்லலை, வேணும்னா உங்க பொண்ணையே கேட்டுக்கோங்க, ஹெட்மாஸ்டரை பார்த்துட்டு வான்னு தான் சொன்னேன். ஹெட்மாஸ்டர் பார்க்கறது தப்புன்னு இல்லைம்மா, நினைச்சதுக்கெல்லாம் டிசி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப தன்மையான குரல்ல பொன்னம்பலம் சொன்னாரு. அம்மா பெரிய தப்பாயே பண்ணிட்டா என் புள்ள அப்படின்னு கிண்டலான குரல்ல வள்ளி கேட்டா. உள்ளுக்குள்ள கலங்கிட்டு இருந்த எரிச்சலை வெளிக்காட்டிக்காம, ஒரு சினிமா நடிகரோட பிறந்த நாளுக்கு கிளாஸ் பூரா எல்லா பசங்களுக்கும் சாக்லேட் கொடுத்துருக்கு உங்க புள்ள, படிக்கிற புள்ள இந்த மாதிரி செஞ்ச தப்புன்னு சொல்லக்கூடாதா? நல்லதுக்கு தானே சொல்றோம். நீ ஒன்றும் என் பொண்ணுக்கு நல்லது பண்ண வேணாம், வாங்குற சம்பளத்துக்கு வேலை பார்த்தாலே பெருசு, இன்னைக்கு என் பொழப்பு போச்சு அப்படின்னு வள்ளி சொன்னான். நறுக்கு சுருக்குன்னு அவ பேசுறதுக்கு பொன்னம்பலத்தால பதில் சொல்லவே முடியல. சட்டுன்னு தம்மேலையே அவருக்கு கோபம் வந்துச்சு. யார் எக்கேடுகிட்டு போய் தொலைஞ்சா நமக்கு என்னன்னு விட்டுருக்கணும், நம்ம தப்பு தான் அப்படின்னு நினைச்சாரு. அதே நேரத்துல ஏண்டா இந்த அரசாங்க வேலைக்கு வந்தோம் அப்படின்னு ஒரு கழிவிறக்கமும் அவருக்கு வந்துச்சு. அவர் படிக்கிற காலத்துல கிராமத்திலிருந்து வர்ற மாணவர்கள் பெரும்பாலும் வரலாறு பாடம் தான் எடுப்பாங்க. அதனால தான் அவரும் வரலாறு படிச்சாரு. வரலாறு பாடம் படிச்சா வேலை கிடைக்காதுன்னு அப்பா அவருக்கு தெரியல. 52 வயசுல பதிவு மூப்பு அடிப்படையில 3 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த வேலை கிடைச்சது, அரசாங்க வேலை. அதுவும் ஆசிரியர் வேலை. ஜாலியா இருக்குன்னு தான் நினைச்சாரு. ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல யாரு வேணாலும் எப்ப வேணாலும் கேள்வி கேட்கலாம், எப்பவும் மிரட்டலாம். அதுவும் மாணவிகளோட அம்மாக்கள் வந்து இப்படி தாறுமாறா பேசுவாங்கன்னு அவர் கற்பனையில கூட நினைச்சு பார்த்ததே கிடையாது. பள்ளிக்கூடத்துல வகுப்பு நடக்கும்போது எந்த தயக்கமும் கூச்சம் இல்லாம கணீர் கணீர்னு எந்த தைரியத்துல பேசுறா இவ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வள்ளிய ஓரக்கண்ணால பாக்குறா. அவளோ சண்டை கோழி மாதிரி நின்னுகிட்டு இருக்கா. நல்ல ஆளுதான் அப்படின்னு இவர் முணுமுணுத்தாரு. அப்போ ஒரு புள்ள எழுந்து வந்து, சார் கமலா என் நோட்டை எடுத்துக்கிட்டு தரமாட்டேங்கிறா சார் அப்படின்னு புகார் வாசிச்சா. ஏ போயட்ட, அரியா பிள்ளைங்க மாதிரி அடிச்சுட்டா கிள்ளிட்டான்னு வந்து சொல்லிக்கிட்டு வளர்ந்த பசங்க மாதிரியே நடந்துக்கிறீங்க அப்படின்னு பொன்னம்பல சத்தம் போட்டு கத்துனதும் அந்த பிள்ளை அழுதுகிட்டே தன்னுடைய இடத்துக்கு போனான். பிள்ளைகிட்ட கத்துன அதே வேகத்திலேயே, இங்க பாருங்க உங்க பொண்ணு கெட்டு போறதுக்கா சொன்னேன், ஹெட்மாஸ்டர் பார்த்துட்டு வான்னு சொன்னதுக்கே சண்டைக்கு வரீங்களே, இப்படி இருந்தா நாங்க பிள்ளைங்களை எப்படி கண்டிக்கிறது, பிள்ளைங்க எப்படி எங்க பேச்ச கேட்கும், பிள்ளைங்க எப்படி வாத்தியாருக்கு பயப்படும், உங்க பொண்ணு ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை, +2 படிக்குது, பிள்ளைங்க மேல அக்கறை இல்லாமையா கண்டிப்பாங்க.
உங்கள் அக்கறையெல்லாம் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா? உங்கள் பள்ளிகளுக்கு சொல்லித்தர்ற மாதிரியா இந்த புள்ளிகளுக்கு சொல்லித்தரீங்க? ப்ராக்டிக்கல் மார்க் போட தலைக்கு 50 ரூபா வாங்குறீங்களா இல்லையா? டியூஷனுக்கு வர அந்த பிள்ளைங்க கிட்ட ப்ராக்டிக்கல் மார்க் பாடம் போட மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறீங்களா இல்லையா? மா, நான் ஒன்றும் சயின்ஸ் வாத்தியார் கிடையாது, எதையும் தெரிஞ்சுட்டு பேசணும், புரியுதா? பொன்னம்பலம் கத்துனாரு. பதிலுக்கு வள்ளியும் கத்துறா. எம்மா நாளைக்கு அவளை வெளியே போக சொல்லுவ? கிளாஸ் நடந்துட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு கேட்காம நீ பாட்டுக்குள்ள வந்ததே தப்பு. அது இல்லாம உன் இஷ்டத்துக்கு கண்டபடி பேசுற. இதே மாதிரி நீ போய் தனியார் பள்ளிக்கூடத்துல நுழைய முடியுமா? வாய்க்கு வந்தபடி பேசத்தான் முடியுமா? மறு வார்த்தை பேசாம டிசியை கையில் கொடுத்து துரத்திடுவான் தெரியுமா? பொன்னம்பலம் சொன்னதும் அவரை விட வேகமா குரலை உசத்தி, தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போக தெரியாமையா இங்க வந்தா பெரிய இது மாதிரி பேசுற அப்படின்னு வள்ளி கத்துறா. ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திக்கிட்டாங்க. கடைசியில பொன்னம்பலத்தோட குரல் தான் அடிபட்டு போச்சு. நொந்து போய் வாசல்ல இருந்த ஷாலினியை பார்த்தாரு. இமாம் பேசுறைய, உன் பொண்ணை ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா? சாக்லேட் மட்டுமா கொடுத்துச்சு? உங்க பொண்ணோட ஒவ்வொரு நோட்டையும் வாங்கிப்பாரு. அந்த சினிமா நடிகரோட படத்தை ஒட்டி வச்சிருக்கிறத புக்கில் ஒவ்வொரு பக்கத்துலயும் அந்த நடிகரோட பேரைத்தான் எழுதி வச்சிருக்கு, அதை என்னன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு ஆதாரத்தோட வள்ளியை வீழ்த்திட்டோம் அப்படிங்கிற எண்ணத்துல லேசா சிரிக்கவே செஞ்சாரு. கேட்காமையா வருவ? வீட்டில் போனமா புரட்டி எடுத்துக்கிட்டு தான் வாரேன். நோட்டு புக்கில் தானே ஒட்டி வச்சிருக்கா, நெஞ்சில் பச்சையை குத்தி வச்சிருக்கா. ஊர்ற நாட்டில் இருக்கிற புள்ளிங்கெல்லாம் அப்படித்தான் செய்துவோம் தெரியுமா? சின்ன பிள்ளை செஞ்சதுக்கு இப்படி குதிக்கிறிய. பொன்னம்பலத்தோட முகம் அப்படியே தொங்கி போச்சு. எதை பேசினாலும் எப்படி பேசினாலும் ஒரே வார்த்தையில் அடிச்சு நொறுக்கிடுறாளே, ஆத்திரமா இருந்தது. அவளுடைய வாயை எளிதில் அடக்க முடியாதுன்னு நினச்சி முடிவாக சொன்னார். மா, இது கிளாஸ் ரூம், ஒரு கிளாஸ் எனக்கு வீணா போச்சு, நீங்கள் போய் ஹெச்எம்மா பார்த்துட்டு வாங்க போங்க. என்ன உனக்கு தான் நேரம் போச்சா, எனக்கு போகலையா? ஹெட் மாஸ்டர்னா என்ன சிங்கம் புலி கரடியா கடிச்சு தின்னு போடுவாரா? இன்னைக்கு பொழப்பு போயிடும் போல இருக்கே. இம்மா புலிவ இருக்கையில உனக்கு மட்டும் என்னுடைய சனிய என்ன வம்புல வந்து கொண்டாந்து விட்டுட்டியே அப்படின்னு முணங்கிட்டே வெளியே போனா. அவளோட சேர்ந்து ஷாலினியும் போறா. காலையில பெரிய ரோதனையா போச்சு இந்த அம்மாவோட அப்படின்னு பொன்னம்பலம் தனக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு, என்ன படிச்சிட்டீங்களா, கேள்வி கேட்கலாமா அப்படின்னு ரொம்ப கட்டிசா போய் பிள்ளைகிட்ட கேட்டாரு. ஒருத்தரும் வாய் திறக்கல. புஸ்தகத்தை எடுங்க அப்படின்னு சொன்னவருக்கு ஷாலினியும் அவளோட அம்மாவும் ஹெட்மாஸ்டர் கிட்ட இல்லாதையும் பொல்லாதையும் அள்ளி போட்டுட்டா என்ன செய்யறது அப்படின்னு கவலை வந்ததே. இங்கே பார், சத்தம் போடாமல் படிச்சுட்டு இருங்க, நீ பார்த்துக்கோ கிளாஸை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தலைமை ஆசிரியர் அறையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சார். ஷாலினியும் அவளோட அம்மாவும் தலைமை ஆசிரியர் அறைக்கு வெளியே நிற்கிறத பார்த்ததும் தான் அவருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. ஹெட்மாஸ்டர் லூசுவான், ஆள் இருந்தால் ஒன்று பேசுவான், ஆள் இல்லைன்னா ஒன்று பேசுவா, பொம்பளை டீச்சர்கிட்ட ஒரு விதமாக, ஆம்பளை வாத்தியார்கிட்ட ஒரு விதமாக பேசுவான், காலையிலேயே அவங்ககிட்ட போகிறதா இருக்குது அப்படின்னு அழுத்துக்கிட்டே உள்ளே போகிறாரு. வாங்க சார் உட்காருங்க அப்படின்னு பொன்னம்பலத்துக்கிட்ட சொல்லிட்டு, எதிரில் நின்றுக்கிட்டு இருந்த 10ஆம் வகுப்பு மாணவிகிட்ட, ஒரு வாரமாக பள்ளிக்கூடம் வராமல் என்ன செஞ்ச? தினம் வர மாட்டீங்க, எப்போ முடியுமோ அப்போ வருவீங்க, ரிசல்ட் வரலின்னா அதிகாரி என்ன போட்டு குடையிறாங்க, பேசாமல் எதுக்கு நிற்கிற, பதில சொல்லு அப்படின்னு கேட்டார். திரும்ப திரும்ப கேட்குறாரு. அப்போது அந்த புள்ள வாயை திறக்கவே இல்லை. நீ வாயை திறக்க மாட்டேன், ஆனால் வீட்டில் போய் அந்த வாத்தி பையன் அதை சொன்னா இதை சொன்னான்னு சொல்லி வாத்தியாரை மிரட்டுறதுக்கு ஒரு படையை திரட்டிட்டு வருவு இல்லையா? அதுக்கும் அந்த பிள்ளை வாயை திறக்கல. வாயை திறக்காம எருமை மாதிரி நிற்கிற, ஒருவேளை டிசி கொடுத்தா வாயை திறப்பியோ அப்படின்னு கத்துனாரு. டிசி கொடுத்துடுவேன் மிரட்டியும் அந்த பிள்ளையோட முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அந்த பிள்ளைகிட்ட இல்லை, எல்லா பிள்ளைகிட்டையும் அவர் அப்படித்தான் மிரட்டுவார். அதனால் அவருக்கு பேரே டிசி ராமலிங்கன் பட்டப்பேரே வச்சுட்டாங்க. இங்கே மட்டும் இல்லை, ஆசிரியர்களுக்கு மத்தியில் இல்லை, DO CO அலுவலகம் வரைக்கும் இவரோட பேர் டிசி ராமலிங்கம் தான். அவர் தலைமை ஆசிரியராகி 10 வருஷம் இருக்கும். இது வரைக்கும் ஆனால் கோபத்தில் ஒரு பிள்ளைக்கு கூட டிசி கொடுத்ததே இல்லை. இவரே இப்படி பேசாமல் நின்றுக்கிட்டே மயக்கம் போட்டு விழுந்துடாத, அப்புறம் ஏன் தாலி அந்துடும். ஒரு வாரமாக ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரல சட்டுன்னு சொல்லு, இல்லைன்னா போய் உங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வா அப்படின்னு தலைமை ஆசிரியர் கத்துன பின்னாடி தான் அந்த புள்ள லேசாக வாயை திறந்து, வயிற்று வலி சார். என்னதே வயிற்று வலி சார். தலைமை ஆசிரியருக்கு என்ன தோணுச்சோ, உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியுமா? தெரியும் சார். இப்போ வயிற்று வலிக்குதா? இல்லை சார், சரியாயிடுச்சு. பாப்பா கிளாஸுக்கு போ, இனிமேல் இந்த மாதிரி செஞ்சால் உங்கள் அம்மா அப்பாவோட தான் வரணும், இல்லைன்னா டிசி கொடுத்துருவேன், என்ன புரியுதா அப்படின்னு அதிகாரமாக சொன்னார். புரியுது அப்படிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு அந்த பிள்ளை போயிட்டா. இந்த பிள்ளைகளுக்கு நெசமாவே வயிற்று வலிக்குது நான் நினைக்கிறீங்க, நடிக்குது. எதை சொன்னால் இந்த ராமலிங்கத்தை ஏமாத்தலாம்னு பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பொம்பளை கிட்ட போய் என்ன வயிற்று வலின்னு நான் கேட்க முடியும், தப்பாயிடாது. இது இந்த பொம்பளை டீச்சர்களுக்கு இதே வேலையாக போச்சு. நினச்சதுக்கெல்லாம் ஹெச்எம் கிட்ட போ, ஹெச்எம் கிட்ட போ, எல்லாத்தையும் எங்கிட்ட தள்ளி விடுறாங்க. சி கழுத, இனிமேல் இப்படி செய்யாதன்னு சொல்லிட்டு வகுப்புக்குள்ளார சேர்த்துக்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு பேசிக்கிட்டே தலைமை ஆசிரியர் தண்ணீர் குடிச்சாரு. நீங்க கேட்க வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருங்க. என்ன விஷயம் சார் அப்படின்னு பொன்னம்பலத்துக்கிட்ட கேட்டாரு. சார், வாசல்ல நிற்குதுல சார் ஒரு பொண்ணு, அது 3 நாளைக்கு முன்னாடி ஒரு நடிகரோட பிறந்த நாள்னு வகுப்பு பூரா சாக்லேட் கொடுத்துருக்கு. அதோட நோட்டு புக்கில் எல்லாம் அந்த நடிகரோட பேரை ஒவ்வொரு பக்கத்துல எழுதி வச்சிருக்கு சார், படத்தையும் ஒட்டி வச்சிருக்கு. நீ போய் ஹெச்எம்மை பார்த்துட்டு வான்னு சொன்னேன். உங்களை பார்க்காம அந்த பிள்ளை அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கு. அந்த அம்மா கிளாஸ் ரூம் வாசல்னு காய்ச்சி மூச்சுன்னு கத்துது சார். யாரோ எப்படியோ போறாங்கன்னு விடாம எதுக்கு சார் அதை போய் கேட்டீங்க அப்படின்னு தலைமை ஆசிரியர் கேட்டது பொன்னம்பலத்தோட முகம் சுருங்கி போச்சு. அதை பொருட்படுத்தாம வாசல்ல நின்றிருந்த ஷாலினியும் அவளோட அம்மாவையும் இங்க வாங்கம்மா அப்படின்னு தலைமை ஆசிரியர் கூப்பிட்டாரு. என்னம்மா விஷயம்? சார், என் பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாது சார். பிள்ளைங்கெல்லாம் தூண்டி விட்டுட்டு கிளாஸில் சாக்லேட் கொடுத்தாளா, அதுக்காக 2 நாளாக கிளாஸில் உட்கார விடாமல் துரத்தி அடிச்சுக்கினே இருக்கார் இந்த சாரு அப்படின்னு வள்ளி சொல்லிட்டு இருக்கும்போதே, சார் சார் நான் வெளியில் துரத்தலை சார், ஹெச்எம்மை பார்த்துட்டு வந்தா சார் சொன்னேன் அப்படின்னு பொன்னம்பலம் சொன்னார். ஏம்மா சாக்லேட் கொடுத்தியா அப்படின்னு கேட்டதுக்கு ஷாலினி வாயை திறக்கவே இல்லை. சார் புள்ளிவோ பேச்சை கேட்டு இது ஆடுது சார், அப்புறம் மாட்டிக்கின்னு நிற்கிதுன்னு.
சினிமா நடிகரோட பெயரை புக்கில் எல்லா பக்கத்தில் எழுதி வச்சியா? அவர் படத்தை நோட்டில் ஒட்டி வச்சியா அப்படின்னு தலைமை ஆசிரியர் கேட்ட எந்த கேள்விக்குமே ஷாலினி வாயை திறக்கவே இல்லை. திரும்ப திரும்ப கேட்டார், அப்பையும் வாயை திறக்கல. பள்ளிக்கூடத்திலேயே அவளை மாதிரி நல்ல பிள்ளையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தா. ஏம்மா, உன் பிறந்த நாளுக்கு கொடுத்துருந்தா பரவாயில்ல, உங்கள் அப்பா அம்மா அக்கா தங்கச்சி பிறந்த நாளுக்கு கொடுத்துருந்தாலும் பரவாயில்ல, சினிமா நடிகர் பிறந்த நாளுக்கு கொடுத்துருக்கியே, இது நல்லதா? இதைத்தான் சார் நானும் கேட்டேன் பொன்னம்பலம் சொன்னார். சாக்லேட் கொடுத்தது ஒரு தப்பா? அவ காசுல தானே வாங்கி கொடுத்துருக்கா, திருடி குடுக்கலல்ல, அதுவும் கூட படிக்கிற புள்ளி இவளுக்கு தானே கொடுத்துருக்கா, இதை குத்தமா எடுத்துக்கிட்டு 2 நாளா பேசுறீங்களே, சிப்போ நாயே அப்படின்னு விட்டுட்டு போவீங்களா அப்படின்னு வள்ளி சொன்ன உடனே தலைமை ஆசிரியருக்கு கோபம் சுருன்னு வந்துச்சு. ஆனாலும் கோபத்தை வெளிக்காட்ட முடியாம சிரிச்சாரு. அதே நேரம் கடுமையான குரலை, உங்க பொண்ணு தான் காசை போட்டு தான் வாங்கி கொடுத்துருக்கா, அது இல்லாங்களே, யாரோட பிறந்த நாளுக்குனாலும் வாங்கி கொடுங்க, நாங்க ஏன் தடுக்க போறோம்? கொடுக்கறத தெருவில் கொடுங்க, ஊர்ல கொடுங்க, எதுக்கு பள்ளிக்கூடத்துல வந்து கொடுக்குறீங்க? அதை நாங்க கேட்டு தான் ஆகணும், அதுக்கு தான் அரசாங்கம் எங்களுக்கு சம்பளம் தருது. ஹெச்எம்மை பார்த்துட்டு வான்னு சொன்னது ஒரு குத்தமா? ஹெச்எம்ங்கிறவன் என்ன போலீஸா பயப்படுறதுக்கு? அதுக்குன்னு வயசு வந்த புள்ளிய வெளியே போ வெளியே போன்னு சொல்றது நல்லதா? உனக்கு எத்தனை தடவைமா சொல்றது, வெளியே போன்னு சொல்லல, ஹெச்எம்மை பார்த்துட்டு வான்னு சொன்னேன் அப்படின்னு பொன்னம்பலம் சொன்னார். அவர் சொன்னதை காதுல வாங்காத மாதிரி நின்றுக்கிட்டே இருந்தா வள்ளி. அவ நிக்கிற விதமும் பேசும் தோரணையும் தலைமை ஆசிரியரை ஏற இறங்க பார்க்க வச்சுது. லேசா உதட்ட பிதுக்கிட்டு அழுத்து போய், சினிமா நடிகரோட பிறந்த நாளைக்கு ஏன் சாக்லேட் கொடுத்தனன்னு கேட்கல, அப்படி கேட்டது தப்புமா, இனிமே உங்க பொண்ணை என்ன ஏதுன்னு கேட்கல, போதுமா அப்படின்னு சொன்ன தலைமை ஆசிரியர் பாட்டில் இருந்த தண்ணி எடுத்து மடமடமடன்னு குடிச்ச வள்ளி வெறுப்பும் கசமுமா சொன்னா, வெளியே போ வெளியே போன்னு சொன்னதால தான் 2 நாளா பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு வந்துட்டு வீட்டுக்கு திரும்பி வர்றா, அதனால தான் நான் இன்னைக்கு வந்தேன் வேலைக்கு போறதை விட்டுட்டு. பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுல என்னம்மா தப்பு இருக்கு? இப்படியே அரை நாள் ஓடி போச்சு, இனிமே வேலைக்கு போக முடியுமா? 9 மணிக்கு போனாலே அந்த மேஸ்திரி பையன் கடா முடாம்பா. எந்த ஊருமா? கழுதூர். காலையில 7 மணிக்கு பஸ் ஏறினா தான் விருத்தாச்சலத்துக்கு 8 மணிக்கு வர முடியும். பாலக்கரையிலேருந்து எந்த இடத்துல வேலையோ அங்கே நடந்து போகிறதுக்குள்ளார 9 மணிக்கு மேலே ஆகிடும். அதுவே லேட்டும் பண்ணுவுக. இன்னைக்கு இனிமே நான் வேலைக்கு போக முடியுமா? வேலைக்கு போயிட்டு ராத்திரி வீட்டுக்கு போக 8 9 ஆயிரும். அதுக்கு பின்னாடி தான் சோறாக்கி தின்னுட்டு படுக்கணும். கோழி கூப்பிட எழுந்தா தான் காலையில் விருத்தாச்சலம் பாலக்கரைக்கு 8 மணிக்கு வர முடியும். அதில் நீங்கள் பாட்டுக்கு அப்பா அம்மாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னா எப்படி வர முடியும்? இன்னைக்கு யார் சார் எனக்கு கூலி கொடுப்பாங்க? ஒரு நாள் கூலி எனக்கு போச்சு சார் அப்படின்னு சொல்லும் போதே அவளோட கண்ணில் கண்ணீர் திரண்டு நின்றுச்சு. அவள் அழுததை பார்த்ததுமே தலைமை ஆசிரியரோட முகமும் குரலும் மாறிடுச்சு. வள்ளியோட கையில் இருந்த ஒயர் கூடையும் அதிலிருந்த சோத்து டப்பாவையும் பார்த்தாரு. பார்க்கறதுக்கு சகிக்கவே முடியாத அளவுக்கு இருந்தது அந்த கூடை. நீ சொல்றது சரிதாம்மா, பிள்ளைகளை கேட்கவும் கூடாது, அடிக்கவும் கூடாது, அப்பா அம்மாவையும் கூப்பிடவும் கூடாதுங்கிற. அப்ப நாங்க என்னதான் செய்யறது? நீ சொல்றத போய் DO CO கிட்ட எல்லாம் சொல்ல முடியுமா? தனியார் பள்ளிக்கூடத்துல லட்ச லட்சமா கொடுத்துப்புட்டு கையை கட்டிக்கிட்டு பெத்தவங்க வரிசையில நிக்கிறாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் பிள்ளைங்க கிட்டையும் பேச முடியல, பெத்தவங்க கிட்டையும் பேச முடியல. மீறி கேட்டா பெட்டிஷன் போட்டுருவன்னு மிரட்டுறாங்க.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு டீச்சர் ஒரு பிள்ளையை அழைச்சிக்கிட்டு தலைமையாசிரியர் அறைக்குள்ளே வந்தார். அந்த புள்ள அழுதுகிட்டே நின்றுச்சு. பதறி போய் என்ன டீச்சர் என்ன டீச்சர்னு கேட்டார். சார் இந்த பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிடுச்சு சார், வீட்டுக்கு அனுப்பிடலாமா சார்? இதுக்கெல்லாமாமா என்கிட்ட வருவீங்கம்மா, போங்கம்மா போங்க, போய் அந்த முதல்ல அந்த பிள்ளைய வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு கத்துனாரு. மறுநடியோ என்ன தோணுச்சோ தெரியல, இல்லை இல்லை அவங்க அப்பா அம்மா வர சொல்லி அனுப்புங்க, ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, இந்த நிலமையில தனியாக அனுப்ப வேணாம் சார், அது வரைக்கும் எங்கே சார் உட்கார வைக்கிறது, என் தலையில் உட்கார வைங்க அப்படின்னு ஒரு கத்துனாரு. ஒன்றும் பேசாம நின்று டீச்சர்கிட்ட போங்கம்மா போய் ஸ்டாஃப் ரூமில் உட்கார வைங்க. டீச்சர் பிள்ளையை அழைச்சிக்கிட்டு ஸ்டாஃப் ரூமை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. டீச்சர் மீது வந்த கோபத்தை ஷாலினியோட அம்மா கிட்ட தலைமை ஆசிரியர் காட்டினாரு. பார்த்தீங்களா பிரச்சனை எப்படியெல்லாம் வருதுன்னு, உங்களுக்கும் உங்கள் பிரச்சனை, எங்களுக்கும் எங்கள் பிரச்சனை, பிரச்சனை எல்லாரும் மற்றவங்க தலையில கட்டத்தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்களையும் ஆசிரியர்களையும் திட்ட ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்தில் களைப்படைஞ்சு பாட்டிலை எடுத்து தண்ணி குடிச்சாரு. சார் அப்படின்னு வள்ளி சொன்னா, ஹெச்சம்மா பாருன்னு சொன்னதுக்கே நீ சண்டைக்கு வந்துட்டியே, இருக்கிறதுலையே அந்த வாத்தியார் தான் ஒழுக்கமாக பாடம் நடத்துகிறாள், இது மாதிரி 4 பேர் வந்து மிரட்டினா அவரு எப்படி பாடம் நடத்துவார்? சார் சண்டைக்கெல்லாம் வரல சார், வெளியே போ வெளியே போன்னு சொன்னதுனால ஏதாச்சும் பண்ணிக்கிட்டா நான் என்ன சார் செய்வேன், எனக்கு இருந்த ஒத்த கருவேப்பிலை மாதிரி அவள் ஒரு புள்ள தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கண்ணில் இருந்த நீர் அப்படியே இறங்குச்சு. அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் காசு எப்படிம்மா எங்கிருந்து வருது? இப்பெல்லாம் எல்லா புள்ளிகளும் அப்படிதான் சார் இருக்குதுகோ, அதுங்க கிட்ட அதிகமாக பேசவே பயமாக இருக்குது. பெற்றவங்களுக்கே இப்படி இருந்தால் எங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால தான் எல்லா டீச்சரும் எல்லா வாத்தியாரும் ஹெச்சம்மா பாரு ஹெச்சம்மா பாருன்னு சொல்லிடுறாங்க, புரியுதா? வள்ளி வாயே திறக்கல. ஷாலினியை பக்கத்தில் கூப்பிட்டு, ஏம்மா இன்னும் நீ 4-5 மாதம்தான் இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க போகிற, அப்புறம் எதுக்கு இந்த வாத்தியார் மூஞ்சியில் முழிக்க போகிற, இருக்கிற வரைக்கும் சொல்கிறத கேட்டுட்டு போயேன், என்ன கெட்டுற போகுது, நான் பெற்றது ஒழுங்காக இருந்தால் இதுக்கு வந்து எங்கே நிற்கிறேன், நான் என்னைக்கு பிறந்தேன்னு எனக்கும் தெரியாது, என்னை பெற்றவங்களுக்கும் தெரியாது, இம்மா பிள்ளைங்க இருக்கும்போது இவ எதுக்கு முட்டா கொடுக்குறா அப்படின்னு சொல்லி சொல்லி வள்ளி அழுதா. அவ அழுவதை பொருட்படுத்தாத தலைமை ஆசிரியர், சரிம்மா நீ வீட்டுக்கு போ, பாப்பா நீ கிளாஸுக்கு போ அப்படின்னு சொன்னார். எழுந்து நின்று கண்களை அழுந்த துடைச்சிக்கிட்ட வள்ளி, வாதி பசங்களுக்கு ஆள் கிடைச்சா போதும் பேசியே பொழுத போக்கிடுவாங்க, இன்னைக்கு என் போலப்பே போச்சு அப்படின்னு வாய்க்குள்ளேயே முனகிட்டு வெளியே போயிட்டா. நின்றுட்டு இருந்த பொன்னம்பலத்தை உட்கார சொன்ன தலைமை ஆசிரியர் சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொன்னார். இங்கே பாருங்க, அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு வர்றதுக்கெல்லாம் பொழுதுபோக்காக தான் பாதி படிக்க வருதுவோ, எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், எந்த கெழுத எக்கேடோ கெட்ட போகுதுன்னு நமக்கு என்ன வந்தமா பாடத்தை நடத்தணுமான்னு இருங்க, பாடத்தை நடத்தாட்டியும் போகுது, எனக்கு வம்ப கொண்டு விட்டுறாதீங்க, கொம்பு இருக்கிற மாடு தான் முட்டு இல்லை, கொம்பு இல்லாத மாடு முட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு லேசாக சிரிச்சாரு. சார் கிளாஸ் இருக்குது சார், வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னம்பலம் எழுந்தார். சரி அப்படின்னு சொன்ன தலைமை ஆசிரியர் பியூனை கூப்பிட்டு, இன்டர்வல் பெல் அடிச்சாச்சாப்பா அப்படின்னு கேட்டார். அப்போ ஒரு புள்ள வேகமாக உள்ளே வந்துச்சு. என்னம்மா என்ன வேணும் அப்படின்னு தலைமை ஆசிரியர் கேட்டார். சார் எங்கள் டீச்சர் உங்களை பார்த்துட்டு வர சொன்னாங்க சார் அப்படின்னு அந்த பிள்ளை சொன்னது அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு.
ஒரு அரசாங்க பள்ளியில் ஒரு நாள் போய் பார்க்கும் பொழுது தான் அங்கே ஆசிரியர்களுக்கான அவஸ்தைகள் புரியும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த கதையை கொண்டு போயிருக்காரு. உண்மையில் இன்றைக்கு அங்கு மட்டும் இல்லை, எந்த பள்ளியிலும் படிக்கிற பிள்ளைகளையும் நெறிப்படுத்துறதல் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான காலகட்டம். இன்னும் எத்தனை விதமான முயற்சிகள் எடுத்து அந்த குழந்தைகளை இந்த சினிமா நடிகர்கள் மேலே இருக்கிற மோகம், போதை பழக்கங்கள் அது எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னா ஆசிரியர்களுக்கு இன்று மிக கடினமான இதுதான். ஆனாலும் ஒரு அடுத்த பெற்றோராக ஆசிரியர்களுடைய கடமை இதுதான். அதை செய்தாக வேண்டிய கட்டாயம் எல்லா ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்குது. ஏன்னா குழந்தைகள் அடுத்த தலைமுறை நம்பிக்கை நட்சத்திரங்கள். அதனால் குழந்தைகளை நெறிப்படுத்துவதில் முக்கிய பங்கு நம் அனைவருக்கும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு அடுத்த வாரம் வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.